சின்னத்தை திருப்புவோம் நண்பர்களே.
சரி, லில்லியனுக்கு பெரிய உணவு இருக்கிறது, ஆனால் நேட்டுக்கு சிறிய ஒன்று. வாவ், இது நடக்க முடியாது. எவ்வளவு குளிர்! அது குளிர்ச்சியா? இது வெறுமனே நகைச்சுவையாக இருக்கிறது. இது மிகவும் சுறாது. சரி, இதை முயற்சிப்போம். ஹூம், சுவையாக மணக்கிறது. பாட்டிலும் சாக்லேட் தான். ஓ வாவ், இது மிகவும் நல்லது. அதன் உள்ளே கூட காண்டி இருக்கிறது ஒன்று. ஆனால் இன்னும் ஓ ஆம், குளிர். இது மிகவும் சுவையாக இருந்தது. ஐயோ நேட், உன் வாயிலில் லேபிள் இருக்கிறது.
ஆஹா, லேபிளுடன் கூடிய பாட்டில். இது சாப்பிட முடியாது. நீ முடித்து விட்டாயா? சரி, இப்போது என் முறை. நெருக்கமாக பார்ப்போம். இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் நான் அதை திறக்க முடியவில்லை. உனக்கு உதவுகிறேன். தயார். நன்றி. சரி, உள்ள என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். எனக்கு இன்னும் இனிப்புகள் கிடைத்துள்ளன. ஆனால் அவற்றை எப்படி எடுக்கலாம்? ஓ சரி, நான் அதை மேசையில வைத்து உடைக்கலாம்.
என் பேட் எங்கே? அப் அப்.
வாவ்.
அவ்வளவு பலகாரங்கள். அதை பாருங்கள் லில்லியன்.
பாட்டில்களை உடைப்பது மிகவும் வேடிக்கையாக இருந்தது. சூப்பர்! இப்போது சாக்லேட்டை முயற்சிப்போம். ம்ம், ருசியானது. ஓ ஆம், காத்திரு. இல்லை நேட், நீ முடியாது. இது எல்லாம் எனது.
ஓ, எனக்கு ஒரு மிட்டாய் மட்டுமே மீதம் இருக்கிறது. சரி, அது இன்னும் சுவையாக இருக்கிறது. இப்போ யாருக்கு சிறியதும் பெரியதும் உணவு கிடைக்கப் போகிறது? பார்ப்போம். நெட் சுழற்று. அப்படியென்றால் பார்ப்போம். நேடு ஒரு பெரிய உணவு வைச்சிருக்கிறார். ஆனால் இந்த முறை லில்லியனுக்கு ஒரு சிறிய உணவுதான். ஸ்வாவ் என ஒரு குளிர் யூனிகார்ன். இந்த கொம்பு மிகவும் அற்புதமாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும். வாவ், ஆனால் உன்னிடம் லில்லியன் ரொம்ப சிறிய ஜெல்லி இருக்கிறது. ஆம், எனக்கு தெரியும். ஆனால் இது ரொம்ப அழகாகவும் ருசியாகவும் இருக்கிறது. இதை சுவைக்கலாம்.
ம் வாவ், உள்ளே ருசியான ஜெல்லி இருக்கிறது. அது அருமை. எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நேட், இப்போது உன் முறை.
சரி, இதை பரிசோதிப்போம். கொம்புடன் தொடங்கலாம். இது மிகவும் பெரியது மற்றும் உள்ளே முள் இல்லை. காத்திரு, ஜெல்லி எங்கே? எனக்கு ஜெல்லி வேண்டும். ஆமாம், நான் அதை செய்தேன். இப்போது நான் உள்ளடக்கத்தை பெற்றேன். ஓ, இங்கு நிறைய இருக்கிறது.
ம்.
ஓ ஓ இல்லை, நேராக என் முகத்தில். இது ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. நேட், நான் இதை பற்றி நினைத்தேன். மேசையிலிருந்து ஜெல்லி நிரப்பும் துண்டுகளை சேகரிக்கிறேன்.
ம், சுவையாகவும் ருசியாகவும் இருக்கிறது. லில்லியன், நீயும் எடுத்துக்கொள். எனக்கு நிறைய இருக்கிறது. நான் பேராசைப்படவில்லை. நன்றி. இது உண்மையில் உங்களின் நல்ல மனம்.
இப்போது உங்களிடம் மார்மலேட் கரடிகள் உள்ளன. சீக்கிரம் சின்னத்தை திருப்புங்கள். யாருக்கு என்ன கிடைக்கிறது? வாவ், நேட் மீண்டும் பெரியதை பெற்றிருக்கிறார். அருமை. இது ஒரு பெரிய ஜெல்லி கரடி. ஆனால் லில்லியனிடம் சிறிய ஒன்று உள்ளது. அதிர்ஷ்டம் இல்லை. மீண்டும் ஒரு சிறிய பகுதி.
நான் இதை பற்றி நினைத்தேன். ஒரு சிறிய தட்டு மற்றும் ஒரு சிறிய ஸ்ப்ரைட் செய்யலாம். இப்போது நான் மார்மலேடை ஒரு தட்டில் வைத்து ஸ்ப்ரைட் மீது ஊற்றுகிறேன்.
ஓ, என்ன? உன் மார்மலேடு பெருகிவிட்டது. போய் வா நேட். நான் முயற்சித்துக் கொண்டே இருப்பேன். இது மிகவும் மென்மையானது. ம்ம், ருசியானது. என் வாழ்க்கையில் இது போன்ற சுவையான மார்மலேடு நான் சாப்பிட்டதில்லை. ஓ, இது மிகவும் நல்லது. ஆனால் இது போன்ற பெரியதை நான் இதுவரை சாப்பிட்டதில்லை. அது அருமை.
ஏதோ ஒன்றை ஃபிபிச். ஆனால் முதலில் நான் சமுராயாவதற்காக மாற்ற வேண்டும்.
கியா. நாம் கத்தானாவை எடுத்து ஒரு மறைந்த அடி. இங்கே மார்மலேடு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. கூல்.
உனக்கு இது பிடிக்கும், ஆனால் எனக்கு சிறிய துண்டுகள் வேண்டும். ஆகவே மீண்டும் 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 வாருங்கள். ஓ, இது வேலை செய்ததா?
அடடா, ஐயோ,
நான் ஏதோ தப்பு பண்ணேன் என்று நினைக்கிறேன்.
என் நாற்காலி, என் நாற்காலிக்கு என்ன ஆச்சு? ஓ, எவ்வளவு வேடிக்கையாக இருக்கிறது. நான் இப்போது ஏன் மாம்பழ ஜெல்லி சாப்பிட போகிறேன்?
ம், ஆமா, மிகவும் சுவையாக இருக்கிறது.
M M. இப்போது உங்களிடம் நியூடில்ஸ் இருக்கின்றன. இது சாக்லேட் ஒன்று. சரி, இதை மதிப்பீடு செய்யலாம். ஆனால் நீங்கள் ஒரு அடையாளத்துடன் தொடங்க வேண்டும். யார் சுழல்கிறார்? சண்டையிடாதீர்கள். நேட், சீக்கிரம். ஓ, இந்த முறை நேட்டுக்கு மீண்டும் பெரிய பகுதி. ஆனால் லில்லியனுக்கு மீண்டும் சிறிய பகுதி. அதிர்ஷ்டம் போய்விட்டது மற்றும் லில்லியனிடம் திரும்பி வர வாக்குறுதி அளிக்கவில்லை. சரி, நான் முதலில் தொடங்குகிறேன். எனக்கு ஒரு சிறிய பகுதி உள்ளது. அதை முயற்சிப்போம்.
அப்படியே சிரிக்காதே நேட்.
நாம் ஒரு சிறிய பகுதியையும் சிறிய கைகளையும் எடுத்து அவற்றை பயன்படுத்தி முயற்சிப்போம்.
இப்போது நான் சாப்பிடலாம்.
ஆஹா, ரொம்ப சுவையாக இருக்கிறது.
அது மிகவும் சிறியது என்பதில் வருத்தம். ஹே,
நீ என்னை நோக்கி ஒரு வாளியை எறிந்தாய். இனி அப்படி செய்யாதே. நான் அதையெல்லாம் உன்னிடம் எறிகிறேன். ஓ, எனக்கு புரிந்தது. ம், சாக்லேட்கள் மிகவும் சுவையாக இருக்கின்றன. இப்போது எனக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த முழு வாளியையும் திருப்பி விடுவோம். ஆஃப், மிகவும் நூடுல்ஸ்.
நான் ரொம்ப செல்ஷா இருக்கிறேன். இதோ என் பெரிய கரண்டி. ஓ, சிஸ் சுவையா இருக்கிறதால் நான் நிறுத்த முடியல. அதுக்காக நான் பெரிய கரண்டியை பயன்படுத்துறேன். நான் பழுது நேரம் சாப்பிடுவேன்.
நான் சாப்பிடுவதற்கு எதிர்ப்பு சொல்ல மாட்டேன். நேட் கவனிக்க மாட்டார். ம், ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஏ, நீ என்ன செய்கிற? அது எனது. நான் அனுமதிக்கவில்லை. நீ என்ன செய்யற? நிறுத்து. நேட், நானும் உணவை எரிய ஆரம்பிக்கலாம் தெரியுமா? இது ஏன் உணவு? நிறுத்து, அது நியாயமல்ல.
இப்போது நான் சின்ன திருப்புகிறேன். நான் நான் அதை செய்கிறேன். இந்த முறை எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கலாம். ஏ, எனக்கு பெரிய அளவு பிரெஞ்ச் ஃப்ரைஸ் கிடைச்சது.
வாவ், ப்ரூம் வேடிக்கை.
இப்போ உனக்கு ஒரு சிறிய பகுதி தான் நேட்.
அது உண்மையில் நகைச்சுவையாக இருக்கிறது. ஆனால் இது எனது பிடித்த உருளைக்கிழங்கு மற்றும் இது மிகவும் சிறியது. காத்திரு, எனக்கு ஒரு சிறிய சாஸ் இருக்கிறது. நாம் அதை ஒன்றாக்க முயற்சிக்கலாம். நாம் உருளைக்கிழங்குகளை எடுக்கிறோம். நீண்டதாக நாம் சாஸ் எடுத்து அதில் மூழ்கடிக்கிறோம். இப்போது அதை சாப்பிடுகிறோம். மிகவும் நல்லது.
எனக்கு இன்னும் வேண்டும்.
ம், ஆமா.
அருமையான மகிழ்ச்சி. ஹே நேட், என்னை நோக்கி பொருட்களை எரியாமல் இருக்க முடியுமா? நீங்க முடிச்சு விட்டீர்கள். அதனால் நான் என் பிரெஞ்ச் ஃப்ரைஸை முயற்சிக்கலாம். ம்ஹும். அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. காத்திருங்கள், எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது. எல்லா பிரெஞ்ச் ஃப்ரைஸ்களையும் மேசையில் ஊற்றுங்கள். இப்போது நாங்கள் எங்கள் கேட்சப்பை எடுத்து எல்லா பிரெஞ்ச் ஃப்ரைஸ்களிலும் ஊற்றுவோம். ஓ ஆம். என்ன என்ன இது ஏற்கனவே முடிந்து விட்டதா? ஓ இல்ல லில்லியன், எனக்கு இன்னும் சாஸ் இருக்கிறது. அருமை. உருளைக்கிழங்குகளின் மீது ஊற்று. ஓ ஆம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. அதை விரைவில் முயற்சிப்போம். ஆனால் எனக்கு இன்னும் சாஸ் வேண்டும். ஓ ஆம், என் வாயில நீர் ஊறுகிறது. நான் முயற்சிக்க வேண்டும். காத்திரு, நான் இன்னும் கொஞ்சம் சேர்க்கட்டும்.
நான் அவளுக்கு டபாஸ்கோ கொடுத்தேன். அவள் அதை எடுத்துக்கொண்டாள்.
ஆமாம், அதிகமாக இருந்தால் அதுவே சிறந்தது. ஓ ஆம், எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது. இப்போது முயற்சிப்போம். உம், மிகவும் சுவையாக இருக்கிறது. என்ன என்ன ஏன் நான் இவ்வளவு சூடாக இருக்கிறேன்? என் வாய் அது எரிகிறது. ஓ இல்லை, முடியாது. என் அனைத்து பிரெஞ்சு ஃப்ரைஸ்களும் எரிந்து விட்டன. ஹூ,
அது பயங்கரமாக இருக்கிறது.
மற்றொரு சுவையான விஷயம் ஸ்கிட்டில்ஸ். அதை முயற்சிப்போம். ஆனால் முதலில் ஒரு சின்னம். நண்பர்களே, லில்லியனுக்கு பெரிய பகுதி இருக்கிறது, ஆனால் நேற்றுக்கு சிறிய பகுதி. இந்த முறை லில்லியனின் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கிறது.
ஆமாம், நான் அதை விரைவில் முயற்சிக்க விரும்புகிறேன். சரி, இப்போது என் முறை. என்னை சிரிக்காத லில்லியன், நான் அதை முயற்சிக்க வேண்டும்.
பேக்கேஜை திறக்க விடுங்கள். மற்றும் நான் மிட்டாய்களை எடுக்க கற்றாழை தேவை.
எப்படியாவது அதை முயற்சிப்போம். மற்றும் லில்லியனிடமிருந்து மேலும் எடுப்போம், சரியா? ஏய், அதை தொடாதே, அது எனது. நிறுத்து.
நீங்கள் எல்லாவற்றையும் கெடுப்பீர்கள். ஓ இல்லை,
நீ முழு பாக்கெட்டையும் கிழித்து விட்டாய். மிட்டாய் எல்லா இடத்திலும் இருக்கிறது. நான் அதை உன்னுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன் நேட். அதை பற்றி நினைக்க கூட வேண்டாம். அது எல்லாம் எனது. ஆனால் இப்போது ஒரு கைப்பிடி மிட்டாய்களை முயற்சிப்போம். உம், இது சுவையாக இருக்கிறது.
ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நான் ஸ்ட்ரா பயன்படுத்தி எல்லாத்தையும் சாப்பிடுவேன்.
ஆனால் எனக்கும் அதை வேண்டும். சரி, லில்லியன் பார்க்காத போது நான் ஒன்றை எடுப்பேன். ஹூ, என்ன? அவள் அதை எடுத்துக்கொண்டாள். நீ கஞ்சன்.
நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னேன். ம், அது மிகவும் சுவையாக இருந்தது. நான் ஒவ்வொரு மிட்டாயையும் சாப்பிட்டேன். எனக்கு இனி அது தேவையில்லை.
நான் அதை எடுத்துக்கொள்ளப் போகிறேன். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானா லைக் பத்தான அழுத்தி எங்க சேனலுக்கு சந்தா செய்யுங்க. அப்புறம் நிச்சயம்.